அன்பானவர்களே, அமேசான் கிண்டிலில் ஈழப் போராட்டத்தில் எனது பதிவுகள் அப்படிங்கிற புத்தகத்தை சமீபத்தில் படித்தேன். பிரபாகரனோடு புலிகள் அமைப்பை ஆரம்பித்த நாட்களில் அவரோட இருந்த கணேசன் ஐயர் அப்படிங்கிறவர் எழுதின புத்தகம் தான் அது. அந்த புத்தகத்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. அந்த புத்தகத்தில் முதலாவது வங்கி கொள்ளை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பெரியாரிய கொள்கைகள் வந்து விடுதலை புலிகள் அமைப்புக்குள்ளே எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறாரு இந்த ஐயர். பிரபாகரனுக்கு தெரிஞ்ச சிலரும் நான், குலம், ராகவன் இவங்க எல்லாமே சேர்ந்து புத்தூர் வங்கியை கொள்ளையடிக்க திட்டமிட்டோம். இந்த திட்டமிடலில் எங்கள் கூட பிரபாகரன் இருந்தார். அது இல்லாமல் செட்டியினுடைய உறவினரான செல்லக்கிளி செல்லக்கிளி குமாரசெல்வம் அவங்களும் நேரடியாக வங்கிக்குள் சென்று கொள்ளையில் ஈடுபட்டாங்க. அப்படி கொள்ளையில் ஈடுபட்ட பிறகு கிடைச்ச பணத்தை என்னோட பொறுப்பிலே தான் வச்சுருந்தேன். அந்த வேளையில் நானும் ராகவன் இந்த ரெண்டு பேர்த்த தவிர மற்றவங்க எல்லாமே கடவுள் பற்று கொண்டவங்களாக இருந்தாங்க. குறிப்பாக பிரபாகரன் மிகுந்த கடவுள் பக்தி உடையவராகவும் சாஸ்திர சம்பிரதாயங்களில் நம்பிக்கை கொண்டவராகவும் இருந்தார். அதனால் பிரபாகரனுடைய முன்மொழியோட செல்வ சன்னதி கோயிலில் வங்கி கொள்ளையிலேருந்து கிடைச்ச பணத்திலிருந்து அன்னதானம் வழங்கப்பட்டுச்சு. என்னை போன்றவர்களுக்கு மார்க்சிய தத்துவங்கள் அதிகம் தெரிஞ்சில்லை. ஆனால் நான் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தேன். அதுக்கான காரணம் பெரியார் தான். அதன் காரணமாக இந்த செல்வ சன்னதி கோயில் நிகழ்வை முற்றா நான் மறுத்திருந்தேன். குலமும் நானும் ராகவன் இந்த மூணு பேரும் இதை முழுமையாக எதிர்த்தோம். இதில் வேடிக்கை என்னன்னா, இந்த நேரத்தில் கூட நான் தொழில் ரீதியாக கோவிலில் பிராமணராக இருந்தேன் அப்படிங்கிறது தான். எது எப்படி இருந்தாலும் பிரபாகரன் அப்போது எங்களுக்கெல்லாம் ஒரு ஹீரோ போல தான் இருந்தார். அதுக்கு காரணம் துரையப்பா கொலையை வெற்றிகரமாக நடத்தினது தான். புத்தூர் வங்கி கொள்ளையில் ராகவன் வந்து ஈடுபடலை. அதுக்கு முக்கியமான காரணம் கடவுள் மறுப்பு கொள்கை தான். இந்த வங்கி கொள்ளைக்கு தேவையான துப்பாக்கி ரவைகளை வாங்குவதற்காக பிரபாகரன் ராகவனை வேறொரு இடத்துக்கு அனுப்பியிருந்தார். அந்த நேரத்தில் அங்கு கோயில் திருவிழா ஒன்று நடைபெ நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ அங்கிருந்த ஒருவர் ராகவன் கடவுள் இல்லைன்னு சொல்வதால் அவரை தீக்குளிச்சு காட்டுமாறு கேட்டிருந்தார். அப்படி நடந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பிரபாகரன் கோவப்பட்டார். போன வேலையில் ஈடுபடாமல் வேறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு ராகவன் அப்படின்னு ராகவனை சில காலம் நீக்கி வச்சிருந்தாங்க. கோயிலில் நடந்த திருவிழாவில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால தான் ராகவன் புத்தூர் வங்கி கொள்ளையில் ஈடுபட முடியல. சில நாட்கள் விலகியிருந்த ராகவன் மீண்டும் எங்கள் கூட இணைஞ்சிக்கிட்டாரு. இந்த குழுவில் நான், பிரபாகரன், குமரச்செல்வன், பட்டண்ணா, சின்னராசு அப்படிங்கிற உதயகுமார் இந்த அஞ்சு பேரும் அங்கே வச்சோம். அப்போ ஒரு திட்டத்தை முன் வச்சோம். அது என்னன்னா, இலங்கை அரசிற்கு எதிராக ஆயுத போராட்டம், தமிழீழம் கிடைக்க கிடைத்த பின்னர் தான் இயக்கம் கலைக்கப்படும், இயக்கத்தில் இருப்பவர்கள் காதலிலோ பந்த பாசங்களிலோ ஈடுபடக்கூடாது, இயக்கத்திலிருந்து விலகி வேறு அமைப்பில் இணைந்தாலோ அல்லது வேறு அமைப்புகளை ஆரம்பித்தாலோ அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும். இந்த நாலு கருத்துகளும் ஆரம்பிக்கப்பட்டப்ப எனக்கு நியாயமாக பட்டுச்சு. ஆனால் இவற்றின் அடிப்படையில் எதிர்காலத்தில் ஆயிரம் ஆயிரம் உட்கொலைகளை உருவாக்கி ஈழ போராட்டத்தில் ரத்தம் உறைந்த வரலாற்றை உருவாக்கும் அப்படின்னு நாங்கள்லாம் எதிர்பார்த்துருக்கல.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அனுராதபுரம் சிறையிலிருந்து தப்பி செட்டி, கண்ணாடி பத்மநாபன், சிவராசா, ரத்னகுமார் ஆகிய நால்வரும் காடுகள் வழியாக வந்து கொண்டிருந்த வேளையில் அவர்களிடையே ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது. அதெல்லாம் அரசியல் விவாதமா என்ன? செட்டி இன்னும் கொள்ளையடித்து பணம் சேர்க்க வேண்டும் என்ற வகையில் நடந்து கொள்ள அதை பத்மநாபன் எதிர்த்திருக்கிறார். இதனால் அவர் காட்டிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற பயத்தால் பத்மநாதனையே ஏனைய மூவரும் செட்டியின் வழிநடத்தலில் காட்டுக்குள்ளேயே கொன்று அங்கேயே பிணமாக எரித்து வந்திருக்கின்றனர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கண்ணாடி பத்மநாபன் சற்று வேறுபட்டவர். அவர் இதற்கு முன்னதாக குற்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளி அல்ல. வானொலி திருத்தும் கடையை கடையை வைத்து நடத்தி வந்தார். கண்ணாடி பத்மநாபன் கொலைகளுக்காக கைது செய்யப்படலை, அரசியல் எதிர்ப்பு போராட்டங்களுக்காக தான் கைதானார். குற்ற செயல்களிலிருந்து விடுதலை போராட்டத்தை ஆரம்பிப்பதை அவர் எதிர்த்திருக்கலாம். இவர் சகோதர படுகொலைகளை கூட எதிர்த்தவர் என்று நான் அறிந்திருக்கிறேன். பூநகரி காட்டுக்குள் நிகழ்ந்த ஒரு கோரம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பது தமிழினத்தின் சாபக்கேடு. இந்த கொலை சம்பந்தமாக பிரபாகரன் கிட்ட நான் கேட்டபோது கண்ணாடி பத்மநாபன் காட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற பயத்தின் அடிப்படையிலேயே கொன்றதாக தன்னிடம் செட்டி சொன்னதாக சொன்னார். ஆக இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விடுதலை புலிகள் ஆரம்பிக்கப்பட்டவுடன் கூட இருந்தவங்களையே சந்தேகத்தின் பேரில் கொலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறதையும், அந்த அமைப்பில் இருந்தவர்களை பெரியாரிய கொள்கை வந்து ஆக்கிரமிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியுது. இதுக்கப்புறம் அவர் என்னென்னலாம் அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.